இன்னைக்கு எதை பத்தி சொல்ல போறேன்னு யோசிச்சுக்கிட்டே இந்த வீடியோவை கிளிக் பண்ணி பார்க்க வந்த எல்லாருக்கும் ஹாய். லைஃப்ல ஏதாச்சும் சாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் நம்ம எல்லாருக்குமே இருக்கும். ஆனா அதுல ஒரு சில பேர் மட்டும்தான் சாதனையாளரா மாறுவாங்க. அப்படி சாதாரண குடும்பத்துல இருந்து வந்து இன்னைக்கு சாதனையாளரா மாறி இருக்கிற ஒருத்தரோட சக்சஸ் ஸ்டோரி பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். சோ அவர் யாரு, அவர் எப்படி சாதனை படைச்சாரு, இந்த மாதிரி அவரோட சக்சஸ் ஸ்டோரி பத்தி ஃபுல்லா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி எப்போதும் சொல்றதுதான், நம்ம சேனல்ல இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ் அண்ட் இனிமே போட போற வீடியோஸ் பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
நான் சுத்தி வளைச்சு பேச விரும்பல.
அப்பதான் நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். சரி வாங்க, அவங்க யாருன்னு தெரிஞ்சுப்போம். பொதுவா நம்ம லைஃப்ல எல்லாருக்கும் ரொம்ப முக்கியமான ஒண்ணுன்னு பார்த்தா அது சாப்பாடு தாங்க. அதுவும் அந்த சாப்பாடு செய்யறதுக்கு மிக மிக முக்கியமான பொருளா இருக்கிறது மசாலா பொருட்கள் தாங்க. அந்த மசாலா பொருட்கள் நம்மளுக்கு இப்போ ரொம்பவே ஈஸியா கிடைக்குதுங்க. ஆனா அந்த காலத்துல மசாலா பொருட்களை வீட்டுல தான் ரெடி பண்ணுவாங்க. அதுவும் பெண்களுக்கு இது ரொம்பவே பெரிய வேலையா இருந்துச்சு. ஆனா இப்ப இருக்க காலகட்டத்துல இந்த மசாலா பொருட்கள் பல பிராண்ட்ல வந்துகிட்டே இருக்குங்க. ஆனா என்னைக்குமே நம்ம மனசுல நீங்க இடத்த பிடிச்ச பிராண்டுன்னு பார்த்தா அது ஆச்சி மசாலா தாங்க. சோ இப்பயாச்சும் தெரிஞ்சுக்கிட்டீங்களா? நம்ம இன்னைக்கு ஆச்சி மசாலாவோட சக்சஸ் ஸ்டோரி பத்தி தான் பார்க்க போறோம். ஆச்சி மசாலா இன்னைக்கு மிகப்பெரிய கம்பெனியா வளர்ந்துகிட்டே வருதுங்க. இந்த வேர்ல்டுல ஆச்சி மசாலா தடம் பதிக்காத நாடுகளே இல்லைங்க. இப்படி பல நாடுகள்ல தடம் பதித்த ஆச்சி மசாலா ஒரு காலத்துல சின்ன சின்ன கடைகள்ல சின்ன சின்ன பாக்கெட்டா தான் சேல்ஸ் பண்ணாங்கன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? அப்படி சின்ன சின்ன கடைகளை ஆரம்பிச்ச பயணம் இன்னைக்கு உலகம் ஃபுல்லா ஃபேமஸா இருக்கிறதுக்கு முக்கிய காரணம் ஆச்சி மசாலாவோட ஓனர் அண்ட் ஃபவுண்டரா இருக்கிற பத்மசிங் ஐசக் தாங்க. இவரு நம்ம தமிழ்நாட்டுல உள்ள தூத்துக்குடி மாவட்டத்துல இருக்கிற நாசரேத் அப்படிங்கிற இடத்துல தாங்க பிறந்திருக்காரு. இவர் சின்ன பிள்ளையா இருக்கும் போதே அவங்க அப்பா தவறிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க அம்மா தாங்க குடும்பத்தை ரன் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அவங்க குடும்பத்தையும் கவனிக்கணும், அதே நேரம் வேலைக்கும் போகணும். ஐசக் அவங்களோட அம்மா சமையலுக்கு மசாலா அரைக்கிறதுக்கு அவ்வளவு கஷ்டப்படுவாங்களாம். அரைச்சு முடிச்சதுக்கு அப்புறம் அவங்க கையை பார்த்தா கையெல்லாம் செவந்து இருக்குமா. அதை பார்த்த ஐசக் அவங்களுக்கு நம்ம அம்மா மாதிரி தான் இந்தியாவில உள்ள எல்லாரும் மசாலா அரைக்க கஷ்டப்படுறாங்கன்னு நினைச்சிருக்காங்க. அவ்வளவு சின்ன வயசுலயே இந்த விஷயம் ஐசக் மனசுல ரொம்பவே ஆழமா பதிஞ்சிடுச்சு. அதுக்கப்புறம் ஐசக் வளர்ந்து பிபிஏ படிச்சு நல்ல மார்க் எடுக்கிறாரு. இவருக்கு ஒரு கம்பெனில நல்ல வேலையும் கிடைக்குது. சேல்ஸ் ஆபீசரா ஒர்க் பண்றாரு. இவருக்கு மாச சம்பளம் ஐம்பதாயிரம் வரை கிடைக்குது. அதுவும் நைன்டிஸ்லயே ஐம்பதாயிரம் வரை சம்பளம் வாங்கியிருக்காரு. இருந்தாலும் இவர் மனசுல ஆண்டர்பிரினர் ஆகணும்னு ஆசை. சோ அந்த கம்பெனில இருந்து வேலையை விட்டுட்டு வந்துடுறாரு. அதுக்கப்புறம் அவரு சேவிங்ஸ்ல இருந்த காசு எடுத்து ஒரு மசாலா கம்பெனி ஆரம்பிக்கலாம் அப்படின்னு யோசிக்கிறாரு. இந்த யோசனை ஐசக்கு இப்ப இல்லைங்க, சின்ன வயசா இருக்கும்போது அவங்க அம்மா கஷ்டப்பட்டப்பயே வந்துடுச்சு. சோ நம்ம அம்மா மாதிரி கஷ்டப்படுற பெண்களுக்கு உதவணும் அப்படிங்கிற நோக்கத்துல உருவாக்கப்பட்டது தாங்க இந்த ஆச்சி மசாலா கம்பெனி. பெண்கள் ஆட்சி செய்யும் இடம் சமையலறை அப்படிங்கறதுனாலையும் ஆச்சி என்ற பெயர்ல இவருக்கு ஒரு பெரிய மரியாதை இருந்ததுனாலையும் தான் அதையே பிராண்டா வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவரு அந்த வேலையை விட்டுட்டு மசாலா கம்பெனி ஆரம்பிக்கணும்னு சொன்னப்ப அவருக்கு உறுதுணையா இருந்தது அவரோட ஃபேமிலி மட்டும்தாங்க. சரின்னு இவரு கம்பெனியும் ஆரம்பிச்சுட்டாரு. அவரு ரெடி பண்ண மசாலாவை சின்ன சின்ன கடைகள்ல போயிட்டு சேல்ஸ் பண்றாரு. ஆனா அந்த கடையில உள்ளவங்க நாங்களே மசாலாவை லூஸ்ல தான் கொடுத்துட்டு இருக்கோம், நீங்க பேக் பண்ணி கொண்டு வரீங்க, இதெல்லாம் கண்டிப்பா மக்கள் வாங்க மாட்டாங்கன்னு சொல்லி ஐசக்க திருப்பி அனுப்பிச்சிடுறாங்க. உடனே ஐசக்கு பெரிய கஷ்டமா போயிடுது. என்னடா ஸ்டார்ட் பண்ண உடனே இவ்வளவு பெரிய தடை வருது அப்படின்னு நினைக்கிறாரு. உடனே இந்த தடையை எப்படி முறியடிக்கலாம் அப்படின்னு தீவிரமா யோசிச்சாரு. அப்பதான் இந்த மசாலாவை நம்மளே ரோட்ல இறங்கி சேல்ஸ் பண்ணலாம் அப்படின்னு முடிவெடுக்கிறாரு. சரின்னு ரோட்ல இறங்கி ஒரு சின்ன கடை மாதிரி போட்டு அந்த மசாலாவை மக்களுக்கு சேல்ஸும் பண்றாரு. மக்களும் அதை வாங்கி யூஸ் பண்றாங்க. மக்களுக்கு இந்த ஆச்சி மசாலாவோட டேஸ்ட் ரொம்பவே பிடிச்சு போயிடுது. உடனே மக்கள் மத்த கடைகளுக்கு போயிட்டு ஆச்சி மசாலா இருக்கான்னு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. உடனே கடைக்காரங்க எல்லாரும் ஐசக் கிட்ட போயிட்டு உங்க மசாலாவை தான் மக்கள் அதிகமா கேக்குறாங்க, அதனால உங்க மசாலாவை நாங்களே வாங்கிக்கிறோம்னு கடைக்காரங்க சொல்றாங்க. இதுதாங்க ஐசக்குக்கு வந்த முதல் தடை. அந்த தடையை தாண்டி வெற்றியை காமிச்சாரு. இதுக்கப்புறம் நிறைய தடைகள் அவரை நோக்கி வந்ததுங்க. ஆனா அதை அவரு பெருசாவே எடுத்துக்கல. ஒரு மீட்டிங்ல இவர்கிட்ட எப்படிங்க இவ்வளவு தடைகளை நீங்க ஃபேஸ் பண்ணீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவரு, நான் தடைகளை என்னைக்குமே பார்த்ததில்ல, தடைகளுக்கு அப்புறம் இருக்க வெற்றியை நோக்கி தான் போவேன், அதனாலதான் எல்லா தடைகளையும் என்னால கடந்து வர முடிஞ்சது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டாயிரத்தி பதிமூணுல நூத்தி ஐம்பதுக்கும் அதிகமா ப்ராடக்ட்ஸ் தயாரிச்சு சேல்ஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்புறம் ஆச்சி மசாலா ஜாம், பிஸ்கட், ஊறுகாய், மசாலா பொருட்கள்னு இருநூத்தி ஐம்பதுக்கும் அதிகமா பொருட்களை மேனுபேக்சரிங் பண்ணிக்கிட்டு வராங்க. அன்னைக்கு ஆயிரம் ரூபாய்க்கு சேல்ஸ் ஆன ஆச்சி மசாலா இன்னைக்கு ஆயிரத்தி எழுநூறு கோடிக்கும் அதிகமா வருமானம் பார்த்துக்கிட்டு வருதுங்க. இதுக்கு காரணம் என்னன்னு ஐசக் கிட்ட கேட்டதுக்கு ஐசக் சொன்ன பதில் குவாலிட்டி தான் சொல்லியிருக்காரு. நான் தயாரிக்கிற ப்ராடக்ட்டை நான் தான் முதல்ல சாப்பிடுவேன், என் ப்ராடக்ட்டுக்கு நான் தான் ஃபர்ஸ்ட் கஸ்டமர், நான் சாப்பிட்டு எனக்கு பிடிச்சிருந்தா மட்டும்தான் அதை சேல்ஸ் பண்ணுவேன், இதுதான் என்னோட ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, இவங்க தயாரிக்கிற மசாலாவை இவங்க ஃபேமிலி தான் முதல்ல சாப்பிடுவாங்களாம். சாப்பிட்டு அந்த டேஸ்ட் நல்லா இருந்தா மட்டும்தான் சேல்ஸ் பண்ணுவாங்களாம். இல்லையா இன்னும் அதுல என்னென்ன பொருட்கள்லாம் ஆட் பண்ணலாம் அப்படின்னு யோசிப்பாங்களாம். அதே மாதிரி இவர் இன்னைக்கு இவ்வளவு பெரிய ஆளா இருக்கிறதுக்கு இவரோட நல்ல மனசும் ஒரு காரணம்னு சொல்லலாங்க. என்னன்னா இவர் நிறைய மாற்றுத்திறனாளிகளுக்கும் ரொம்ப கஷ்டப்படுற ஏழை மக்களுக்கும் அப்புறம் எழுபது சதவீதம் வர பெண்களுக்கும் இவர் கம்பெனில வேலை கொடுத்திருக்காரு. இப்போ ஆச்சி மசாலா கம்பெனில ஐயாயிரத்துக்கும் அதிகமா எம்ப்ளாயிஸ் ஒர்க் பண்ணிட்டு வராங்க. இவர் ஒரு சிறந்த நிறுவனர் அப்படிங்கிறதுக்கு பல விருதுகளை வென்றிருக்காரு. கையளவு மசாலா பொருட்களை ரெடி பண்ணி உலக அளவுல ஃபேமஸ் ஆனது இவர் மட்டும்தாங்க. எல்லாத்துக்கும் மேல இவரோட வெற்றிக்கு இவர் சொன்ன வார்த்தை என்னன்னு பாத்தீங்கன்னா, வேலைய ரசிச்சு செய்யுங்க, வெற்றி தானா வரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னைக்கு ஆச்சி மசாலா பயன்படுத்தாத நாடுகளும் இல்ல, மக்களும் இல்லைங்க. இந்த சக்சஸ் ஸ்டோரி பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி சக்சஸ் ஸ்டோரி பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை டே பை டே வாட்ச் பண்ணிட்டே வாங்க. டாடா பாய்.